வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம கோசு மன்ஹுவாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோக்குள்ள கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம காங் இருக்கால, இவன் மார்க் சேப்பியன் கூட சண்டை போடுறதுக்காக ஃபர்ஸ்ட் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பான். பேக்மா வேலியோட லீடர் காரியோங் சொன்னதுக்கு அப்புறம் கரெக்டா நம்ம மார்க் சேப்பியன் கூட சண்டை போடுறதுக்காக அந்த இடத்துக்கு வந்திருப்பான். நம்ம மார்க் சேப்பியோங்க ஃபர்ஸ்ட் இனிஷியலா அடிக்க ஆரம்பிப்பான். அப்ப நம்ம மார்க் சேப்பியனுக்கும் டேமேஜ் போற மாதிரி தெரியும். ஆனா பெருசா அவனுக்கு பெருசா ஸ்கிராச்சஸே விழுந்திருக்காது. இதுக்கான காரணம் என்னன்னா அவன் போட்டிருக்கிற ஆர்மர். அந்த ஆர்மரோட பேரு டிராகன் செயின் ஆர்மர். இது மார்ஷியல் ஆர்ட்ஸ் உலகத்தை பொறுத்த வரைக்கும் காட்லியான ஆர்மர்னு சொல்லுவாங்க. இந்த ஆர்மர் அவனோட கை முதற்கொண்டு டீட்டா டீட்டாச் ஆனா அதை கூட மொத்த மொத்தமா ஒட்ட வச்சுக்கிறோம். அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு ஆர்மர். கிட்டத்தட்ட இவனே ஆர்மரோட ஒன்னா சேர்ந்துருவான். அதாவது இவனோட பாடியும் ஆர்மரும் ஒன்னா சேர்ந்துரும். அந்த மாதிரியான ஒரு ஆர்மர் தான் இது. ஃபர்ஸ்ட் நம்ம காங்கால இந்த ஆர்மரை உடைக்க முடியாம தான் இருந்துச்சு. ஆனா போக போக நம்ம காங் இதை உடைக்க முடியும் அப்படின்றத எப்ப காட்டினானோ அப்ப நம்ம மார்க் செப்பியோங்க்கு பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு கட்டத்துல இந்த மார்க் செப்பியோங் என்ன பண்ணுவானா, மொத்தமாவே ஆர்மரா மாறி அவன் நம்ம காங் கூட சண்டை போட ஆரம்பிச்சிருவான். அப்பயுமே நம்ம காங் கிட்ட தான் அட்வான்டேஜ் இருக்கும். இப்போ ஒரு கட்டத்துல நம்ம காங் இவனை மொத்தமா வந்து அவனோட பக்கத்துல வந்து ஒரு பெரிய அட்டாக்க கொடுப்பான். இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்போ இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு அந்த காரியோங்க அவங்க அம்மாவோட பேட்ல காட்டுறாங்க. அவங்க அம்மா கரெக்டா காரியோங்க ஒரு பெரிய அட்டாக் வச்சு வெட்டிடுவாங்க. நம்ம காரியோங்கோட அந்த துணியும் வெட்டு வெட்டப்பட்டுரும். நம்ம காரியோங்க அப்படியே மொத்தமா ஸ்லைஸ் ஆயிருவா. இப்ப இதை பார்த்த உடனே அவங்க அம்மாவுக்கு ஒரு மாதிரி பதட்டமாக ஆரம்பிச்சிரும். காரியோங், இந்த அட்டாக் நீ பிளாக் பண்ணிருக்கலாமே, ஏன் பிளாக் பண்ணாம விட்ட, ஏன் இந்த மாதிரி ஆச்சு அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. என்னதான் அந்த பாராசைட் வெனமோட கண்ட்ரோல்ல இருந்தாலும் அவங்க அம்மா இன்னமுமே அவங்களோட கான்சியஸ்னஸ்ல இருக்காங்க. சோ தன்னோட பொண்ணை தன்னோட கையாலே கொன்னுட்டோமே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தோண ஆரம்பிச்சிரும். ஆனா அந்த நேரத்துல அப்பதான் அவங்களுக்கு தெரிய வரும், அவங்க பாக்குறது காரியம் கிடையாது, அவளோட ஆஃப்டர் இமேஜ் மட்டும்தான். ஏன்னா உண்மையான காரியம் எப்பயோ அவங்க அம்மாவுக்கு பின்னாடி வந்திருப்பா. இப்ப அவங்க அம்மாவுக்கு பின்னாடி இருந்து கரெக்டா அவங்க அம்மாவோட உடம்பு மேல கைய வச்சு ஒரு அட்டாக்கை யூஸ் பண்ணுவா. இது ஒரு பேரலைசிங் அட்டாக். இந்த ஒரு பெரிய அட்டாக் பட்டதும் அவங்க அம்மா கீழே விழுந்துருவாங்க. அவங்க அம்மாவோட உடம்ப அவங்களால அசைக்கவே முடியாது. ஆக்சுவலா இந்த அட்டாக்கோட பேரு நர்வ் ஃப்ரீசிங் ப்ளோ. இது உடம்புல இருக்கிற எல்லா நரம்பு இருக்குல்ல, அது எல்லாத்தையுமே ஃப்ரீஸ் பண்ணி அது மூலமா ஒருத்தவங்களோட உடம்ப பேரலைஸ் பண்ணி வைக்கும். ஆனா இதையுமே அவர் ரொம்ப நேரமா யூஸ் பண்றதுக்கு யோசிச்சுக்கிட்டு இருந்தா. ஏன்னா ஒருவேளை அவ அதிகமான பவரை யூஸ் பண்ணிட்டா அப்படின்னா அந்த பாராசைட் டக்குன்னு வெடிச்சாலும் வெடிச்சிரும்ல, அதாவது யூசர் செத்துட்டாங்க அப்படின்னு. அதனாலதான் கரெக்டா கால்குலேட் பண்ணி இதை யூஸ் பண்ணிருக்கா, கரெக்டான நேரத்திலயும் யூஸ் பண்ணிட்டா. ஆனா இதுல ஒரு பிரச்சனை என்னன்னா, இது மத்தவங்க மத்த பாராசைட் வேண மாதிரி இல்லாம இப்ப இவங்க அம்மா மட்டும் கொஞ்சம் வித்தியாசமானவங்க. மார்க் சேப்பியங்கோட ஆர்டர் ஆர்டரை மீறினாலே அவங்க அம்மா உடம்புல இருக்க அந்த பாராசைட் வெடிச்சிரும். மார்க் சேப்பியன் கொடுத்த ஆர்டர் என்ன, அவங்க பொண்ணை பொண்ணை கொல்லணும் அப்படின்றது. ஆனா இப்ப அவங்க அம்மா அந்த ஆர்டரை மீறிட்டாங்க, அதை சண்டை போடுறதை நிப்பாட்டிட்டாங்க. அவ்வளவுதான். இந்த பாராசைட் அதை செத்ததா முடிவு பண்ணி உடனே அது வெடிக்க ஆரம்பிச்சிரும். இவங்க அம்மா உடம்புல இருந்து புகை வர ஆரம்பிச்சிரும். இப்ப நம்ம காரியோங்க்கு என்ன பண்றதுனே தெரியாது. ஆனா அந்த நேரத்துல நம்ம காவ் போக்கு அந்த இடத்துக்கு வந்துருவான். வந்து நீங்க கொஞ்சம் விலகுங்க, அந்த பாராசைட்டை நான் வெளில எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லுவான். இது கேட்ட உடனே அவங்களுக்கு ஒண்ணும் புரியாது. இருந்தாலும் நம்ம காவ் கிட்ட சோல் டெர்மினேட்டிங் ஸ்கில் இருக்கு. இப்ப அந்த ஸ்கில்லை வச்சு அந்த பாராசைட்டை மொத்தமா வெளில எடுத்துருவான். ஆக்சுவலா இது ஏதோ ஒரு சோலை வெளில எடுக்கிற மாதிரியான ஸ்கில் போல. ஆனா எக்ஸாக்டா இந்த ஸ்கில்லோட ஃபுல் பவர் என்ன அப்படின்றது பத்தி நமக்கு தெரியல.
இந்த ஸ்கில்ல அந்த அளவுக்கு அவன் யூஸ் பண்ணல. இப்ப இந்த பாராசைட் எடுக்கிறதுக்கு மட்டும் தான் யூஸ் பண்றான். இப்ப அந்த பாராசைட்டை எடுத்ததும் அதை தன்னோட கையில புடிச்சுக்கிட்டு பக்கத்துல நடந்து போக ஆரம்பிச்சிருவான். ஏன் அப்படின்னா அந்த பாராசைட்டோட எக்ஸ்ப்ளோஷன் இருக்குல்ல, அதை அவனால ஹேண்டில் பண்ண முடியாது, அதை அவனால கண்ட்ரோலும் பண்ண முடியாது. அந்த காரணத்தினால உடனே அதை வேற எதுலயாவது இன்ஜெக்ட் பண்ணி ஆகணும். சோ அதனால வேற ஏதாவது ஒரு பொருளை அதை இன்ஜெக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லி போயிட்டு நேரா பக்கத்துல இருக்கிற மரத்துல அந்த பாராசைட்டை இன்ஜெக்ட் பண்ணிடுவான். அப்படி இன்ஜெக்ட் பண்ண உடனே அந்த பாராசைட் மூவ் ஆக ஆரம்பிக்கும். இப்போ உடனே காரியவங்க பார்த்து சொல்லுவான், உடனே இங்க இருந்து போங்க அப்படின்னு. ஆனா காரியவங்க சொல்லுவா, அம்மா விட்டுட்டு எப்படி போறது, என்னால இங்க இருந்து போக முடியாது, அம்மாவால நடக்கவும் முடியல, இங்கதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே நின்றுட்டு இருப்பாங்க. ஆனா காவுபோக் இது வெடிக்க போகுதுன்னு நினைக்கும் போது அது வெடிக்கவே வெடிக்காது. அந்த பாராசைட் வெனம், அந்த பக்கு, அது வெடிக்காம அப்படியே இருக்கும். அது தூங்கிருச்சு. நார்மலா இது எப்ப தெரியுமா தூங்கும்? அதோட கிரியேட்டர் இறந்து போறப்ப மட்டும்தான். அப்ப அவனோட கிரியேட்டருக்கு ஏனாச்சு அப்படின்னு சொல்லி நம்ம காவோபோக் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப இன்னொரு பக்கம் இந்த லார்ட் டானும் மத்த பேக்மா வேலையை வேலையை சேர்ந்த ஆட்களும் நிறைய பாராசைட் வெனம்ஸோட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்கல்ல. அப்போ ஒரு கட்டத்துல இந்த பாராசைட் வெனம் எல்லாமே ரொம்ப வித்தியாசமா நடந்துக்கிறத இந்த லார்ட் டானும் மத்தவங்களும் கவனிப்பாங்க. அதாவது அதுங்க எல்லாமே தங்களோட தலையை புடிச்சுக்கிட்டு அப்படியே இந்த பக்கம் அந்த பக்கம்னு ஒரு மாதிரி தலை வலிக்கிற மாதிரி சுத்துங்க. அதுங்களுக்கு என்னாச்சுனே தெரியாது. அந்த பக் தான் அதுங்களை கண்ட்ரோல் பண்ணுது. அந்த பக் ஒருவேளை ஸ்லீப் ஆயிடுச்சுன்னா அப்ப அதுங்களோட கண்ட்ரோல் போய் கண்ட்ரோல் போயிடும்ல. அந்த காரணத்தினாலதான் இதனால அதுங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியாம இருக்கும். இதை பார்த்த உடனே பேக்மா வேலையில இருக்கிறவங்க எல்லாம் ஒருவேளை அதுங்க நடிக்குதுங்களோ அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. அப்ப இந்த லார்ட் டானுக்கு மட்டும் தெரியும். நம்ம ஷோஜின் எழுதுன லெட்டர்ல அவன் எழுதியிருப்பான், இந்த மாதிரியான பாராசைட் பக்கை நம்ம எக்ஸ்ப்ளோர்ட் ஆக விடாம தடுக்கணும்னா அதோட கிரியேட்டரை காலி பண்ணணும்னு. அப்ப மார்க் செப்பியோங்க்கு என்னாச்சு, அவன் எதுவும் இறந்துட்டானா அப்படின்னு சொல்லி யோசிச்சு இந்த லார்ட் டான் உடனே இந்த இடத்துல இருந்து கிளம்புவான். இப்ப இன்னொரு பக்கம் மார்க் செப்பியோங்க நம்ம ஹீரோ அட்டாக் பண்ணால அட்டாக் பண்ண உடனே அவனோட பாடி மொத்தமா ப்ளோ ஆயிருக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு பெரிய அட்டாக்க தான் அவன் யூஸ் பண்ணான். இருந்தாலும் அப்சர்வேஷன் ஹாக்கி மாதிரி இந்த மார்க் செப்பியோங்க என்ன தெரியுமா பண்ணுவான், கடைசி நேரத்துல இவனும் ஆர்மரும் ஒன்னா சேர்ந்துட்டாங்கன்னு சொன்னேன்ல, இப்ப அந்த ஆர்மரை வச்சு நம்ம கோசுவோட உடம்ப சுத்த ஆரம்பிச்சிருவான். அப்படியே மொத்தமா நம்ம கோசுவோட உடம்ப ஃபுல்லா கவர் பண்ணிடுவான். அப்படி கவர் பண்ண உடனே நம்ம கோசு வேற ஒரு இடத்துக்கு வந்துருவான். மொத்தமே பிளாக்கா இருக்கும். அந்த இடத்துல மார்க் செப்பியோங் மட்டும் தெரிவான். இப்ப இது மார்க் செப்பியோங்கோட மெமரியா தான் இருக்கணும் அப்படின்றது நம்ம காங்கு புரிஞ்சிடும். இப்ப இந்த மார்க் செப்பியோங்கும் தன்னோட தலையை எடுத்து கீழே வச்சு தரையில வச்சு யாரோ ஒருத்தரை வணங்குவான். இப்ப அந்த வணங்கப்படுற ஆள் இருக்கார்ல, அவரு தன்னோட கால் எடுத்துட்டு வந்து மார்க் செப்பியோங்கோட தலையில வைப்பாரு. பாகுபலி கட்டப்பாவோட தலையில கா காலை வச்ச மாதிரி. அப்பதான் நம்ம காங் அது யாருன்றத பாப்பான். அது தன்னோட மாஸ்டர், அந்த ஹெவன்லி டெஸ்ட்ராயர் சுப்ரீம் ஓவர்லார்ட். இப்ப இன்னொரு பக்கம் அவசர அவசரமா கட்டின குடிசையில நிறைய பேர் இருப்பாங்க. ஒரு குகைக்குள்ளதான் இவங்க எல்லாருமே இருப்பாங்க. இவங்க எல்லாம் அப்ப யாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த பேக்மா வேலி அந்த ஊர் மக்கள் எல்லாரையும் கடத்தினாங்கல்ல, நம்ம காங்கையும் நம்ம காங்க வந்து அதாவது அந்த பிளான்குள்ள கொண்டு வரணும், அதே மாதிரி அந்த மார்க் கேபியவங்க ஏமாத்தணும், அந்த காரணத்துக்காக எல்லாரையும் கடத்தினாங்கல்ல, அந்த கடத்தவங்க எல்லாரையும் கொண்டு வந்து ஒரு குகைக்குள்ள வச்சிருப்பாங்க. அந்த குகையில அந்த மக்கள் எல்லாரும் அவங்களுக்குன்னு அவசரமா ஒரு குடிசையை செஞ்சு அங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க.
இவங்க எல்லாருக்கும் சமைச்சு தரது நம்ம ரின்னும் அக்கா பாசும் தான். இப்ப நம்ம ரின்னு சமைச்சு எல்லாருக்கும் கொடுத்த உடனே அந்த இடத்துல இருந்து வெளில போவா. இப்ப இவளை தடுக்கிறதுக்காக ஒரு ரெண்டு கார்ட்ஸ் அங்க இருப்பாங்க. ஆக்சுவலா இவங்க எல்லாரையும் பாத்துக்கிறதுக்காக. இப்ப அந்த ரெண்டு கார்ட்ஸ்ல ஒருத்தன் இந்த ரின்னையும் தடுப்பான். இங்க என்ன பண்ற, இதெல்லாம் ஆபத்தான இடம், உடனே உள்ள போ அப்படின்னு. ஆனா அந்த இன்னொரு கார்டுக்கு நம்ம ரின்னை பார்த்த உடனே தெரிஞ்சு போயிடும் இவன் எவ்வளவு பவர்ஃபுல்லான ஆள் அப்படின்னு. உடனே அவன் இல்ல இல்ல மேடம் நீங்க போங்க, இவன் சும்மா புது பையன், இவனுக்கு தெரியாது, நீங்க போங்க நான் பாத்துக்கிறேன், நீங்க பக்கத்துல வரைக்கும் போயிட்டு சீக்கிரமா வந்துருங்க, ரொம்ப தூரம் போயிடாதீங்க அப்படின்னு சொல்லி அனுப்புவான். இப்ப ஏன் இந்த மாதிரி இவன் பேசுறான் அப்படின்னா, அந்த ஹோட்டலுக்கு நம்ம ரின்னை பிடிக்கிறதுக்காக போனாங்கல்ல, அந்த குரூப்ல இவனும் போயிருப்பான். அங்க போனப்ப நம்ம ரின்னோட இல்யூஷன்ல எல்லாரும் மாட்டினாங்கல்ல, அதுல மாட்டினதுல இவனும் ஒரு ஆளு. அந்த காரணத்தினாலதான் நம்ம ரின்னோட பவர் என்னன்றது அவனுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அதனாலதான் இப்படி பயந்துருப்பான். இப்ப இன்னொரு பக்கம் இந்த லார்ட் டான் இருக்கான்ல, அவன் இந்த சண்டை நடந்த இடத்துக்கு வருவான். எதுக்காக அப்படின்னா நம்ம மார்க்ஸ் உண்மையிலே செத்துட்டானா இல்லையா அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணுன்றதுக்காக. இப்ப அங்க வந்து பாப்பான். ஆனா அவனுக்கு முன்னாடி ஏதோ ஒரு வித்தியாசமான விஷயம் நடக்கிறத அவன் கவனிப்பான். அது என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் ரெண்டே ரெண்டு கால் மட்டும்தான் இருக்கும். அந்த காலுக்கு மேல எல்லாமே ஆர்மரா மாறி அது ஆப்போசிட்ல இருக்கிற ஆளை மொத்தமா அப்படியே சுத்திக்கிட்டு இருக்கும். இது யார் அப்படின்னா மார்க்ஸ் எப்பியோங் தான். அவன் தான் ஆர்மரா மாறி நம்ம கோசுவை மொத்தமா அப்படியே புடிச்சு வச்சிருக்கான். இப்ப நம்ம கோசுவை ஒரு மெமரியில ட்ராப் பண்ணியிருக்கான். அவனோட மெமரிய, அவனோட அந்த மார்க்ஸ் எப்பியோங்கோட மெமரியை காட்டிக்கிட்டு இருக்கான். இப்ப நம்ம காங்க்கு எல்லாமே வெட்ட வெளிச்சமா தெரியும். அவங்க மாஸ்டரை தடுக்கிறதுக்கு நாலு பேர் ட்ரை பண்ணுவானுங்க. ஆனா அவங்க நாலு பேரையும் அடிச்சு போட்டுட்டு அவங்க மாஸ்டர் இந்த நம்ம காங்கை தாண்டி நடந்து போவாரு. பார்த்தா அவர் நடந்து போனதுக்கு அப்புறம் அந்த பக்கம் எக்கச்சக்க பேர் கொத்து கொத்தா சாவாங்க. சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும், வயசானவங்க வரைக்கும் அந்த ஊர்ல இருந்த எல்லா மக்களையுமே ஹெவன்லி டிஸ்ட்ராயர் கொன்றிருப்பாரு. கொன்னுட்டு அந்த மொத்த ஊரையும் அழிக்கிறதுக்காக அந்த ஊரோட பில்டிங்க்கு மேல போய் நின்னு தன்னோட கீயை மொத்தமா ரைஸ் பண்ணி அந்த மொத்த ஊரையும் அழிக்க ஆரம்பிச்சிருவாரு. ஒருத்தரை கூட விட மாட்டாரு, எல்லாரையுமே கொன்றுவாரு. இப்படி ரூத்லெஸ்ஸா கொல்றத பார்த்த உடனே நம்ம காங்க்கு ஒண்ணுமே புரியாது. அவங்க மாஸ்டர் இப்படியா இருந்தாரு, இப்படி இருந்துதான் இந்த மாதிரியான டெக்னிக்ஸையே நான் கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம காங் யோசிக்க ஆரம்பிச்சிருவான். அப்ப டக்குன்னு நம்ம காங்க இந்த இந்த இடத்துலயும் அந்த ஆர்மர் வந்து சுத்த ஆரம்பிச்சிரும். இப்ப அந்த ஆர்மர் வந்து சுத்த ஆரம்பிச்ச உடனே நம்ம காங்க்கு பின்னாடி ஒரு உருவம் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிரும். இப்ப இதை பார்த்ததும் அங்க இருக்கால நம்ம ரின், நம்ம ரின்னுக்கு கரெக்டா இந்த உருவம் நம்ம காங்க பிடிக்குதுன்றது தெரிஞ்சிரும். உடனே அவ திரும்பி தான் பாப்பா. அங்க இருந்தே தன்னோட பவர்ஸை யூஸ் பண்ணுவா. இப்ப இந்த உருவத்தால ஒண்ணும் பண்ண முடியாம நம்ம காங்க விட்டு போக ஆரம்பிச்சிரும். இப்ப இன்னொரு பக்கம் ரியல் டைம் இருக்குல்ல, நம்ம காங் மெமரி இல்லாம ஒரிஜினல் பிரசன்ட் இருக்குல்ல, அந்த இடத்துல நம்ம காங் எல்லா சைட்ல இருந்தும் அந்த ஆர்மரை உடைக்க ஆரம்பிச்சிருவான். அந்த இடத்துல இருந்த மக்கள் எல்லாருமே அவங்களோட ஆயுதங்கள் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு மொத்தமா சரண்டர் ஆயிருப்பாங்க. அதுக்கு மேல அவங்களால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்றதுனால, ஏன்னா ஹெவன்லி டிஸ்ட்ராயரா அவங்களை அவங்க யாராலையும் எதிர்க்கவே முடியாது. ஆனா சரண்டர் ஆன போது கூட அவங்க எல்லாரையும் எல்லா சைட்ல இருந்தும் தன்னோட ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் டெக்னிக்கை வச்சு ஹெவன்லி டிஸ்ட்ராயர் அழிக்க ஆரம்பிச்சிருவாரு. எல்லா மக்களும் அங்கிருந்து தப்பிச்சு ஓட ட்ரை பண்ணுவாங்க.
ஓடுறவங்க எல்லாரையுமே கொல்லுவாரு. எல்லாரும் செத்து போனதுக்கு அப்புறம் மறுபடியும் அந்த டவுனை நாசமாக்க ஆரம்பிச்சிருவாரு. அவரோட கீயை ரைஸ் பண்ணி அந்த மொத்த டவுனையுமே காலி பண்ணிக்கிட்டு இருப்பாரு. அந்த டவுன்ல ஒருத்தர் கூட உயிரோட இருக்க மாட்டாங்க. இப்ப இது எல்லாத்தையும் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம், எல்லா மக்களையும் கொன்னு முடிச்சதுக்கு அப்புறம் இந்த ஹெவன்லி டெஸ்ட்ராயர் தன்னோட கையை எடுத்து பாப்பாரு. பார்த்தா ரெண்டு கையிலையும் அவ்வளவு ரத்தம், எல்லாமே அப்பாவி மக்களோட ரத்தம். இப்ப இந்த ரத்தத்தை பார்த்த உடனே அந்த இடத்துல ஹெவன்லி டெஸ்ட்ராயர் இருக்க மாட்டாரு. அதுக்கு பதிலா காங் அங்க இருப்பான். ஏன்னா எப்படி இருந்தாலும் அவனும் ஒரு வகையில ஹெவன்லி டெஸ்ட்ராயர் தானே, அவரோட டிசிபிள் தானே. இது எல்லாத்தையும் பார்த்த உடனே நம்ம காங்க்கு சுத்தமா ஒண்ணுமே புரியாது. இப்ப இதே நேரத்துல அவன் பிரசன்ட்ல அவன் எல்லா அந்த ஆர்மர் மொத்தமா உடைக்க ஆரம்பிச்சிட்டான்னு சொன்னேல, இப்ப தன்னோட கீயை வச்சு எப்படியோ அந்த மொத்த ஆர்மரையுமே ப்ளோ பண்ணிடுவான். அந்த ஆர்மர் அப்படி தனித்தனியா போயிடும். இப்ப அந்த ஆர்மரை ப்ளோ பண்ண உடனே நம்ம காங்கோட எக்ஸ்பிரஷன் அது அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. ஏன்னா நம்ம காங்க்கு அவன் இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் உண்மையா பொய்யா, அவங்க மாஸ்டர் நல்லவரா கெட்டவரா அப்படின்ற மாதிரி எல்லாமே தோண ஆரம்பிச்சிடும். எல்லா தாட்ஸும் அவனோட மண்டைக்குள்ள ஓட ஆரம்பிச்சிடும். தான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி எதுவுமே தெரியாம யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப இந்த நேரத்துல இந்த ஆர்மர் மறுபடியும் வந்து அவனை மொத்தமா சுத்த ஆரம்பிச்சிடும். அதாவது அந்த மார்க்ஸ் எப்பயும் சுத்த ஆரம்பிச்சிருவான். இப்ப மார்க்ஸ் எப்பயோங்கே நம்ம காங்கோட மனசுக்குள்ள வந்து பேச ஆரம்பிச்சிருவான். இப்ப என்ன நினைக்கிற, நான் தான் உன்கிட்ட சொன்னேன்ல, நான் சரியா தானே சொல்லியிருக்கேன் இல்லையா என்ன? அவங்க எல்லாருமே சரண்டர் ஆயிட்டாங்க. அப்பயும் கூட நாங்க அவரை தடுக்கிறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணோம். ஆனா அவங்க சரண்டர் ஆன போதும் கூட அவங்கள அப்படின்னு சொல்லும் போதே நிப்பாட்டு, நீ உன்னோட வாயை மூடு, அது இருந்தா என்ன, அவர் என்ன பண்ணாருன்றத பத்தி எனக்கு எந்த கவலையும் கிடையாது. ஆனா நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்றத நான் மறந்துடலாம் மாட்டேன். ஏன்னா நீங்க பண்ணதுக்கான தண்டனை உங்களுக்கு கிடைச்சுதான் ஆகணும். நீங்க எல்லாரும் செத்துதான் போக போறீங்கன்னு சொல்லி நம்ம காங் தன்னோட கீயை ரைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவான். இப்ப இந்த நேரத்துல இந்த லார்ட் டானோட குரூப் இந்த இடத்துக்கு வந்துருவானுங்க. அவனை அவரை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இப்ப இவங்க எல்லாரும் நம்ம காங் கீ ரைஸ் பண்றதை கவனிப்பாங்க. நம்ம காங் கீ மட்டும் ரைஸ் பண்ண மாட்டான், அந்த ஆர்மரையும் மொத்தமா ப்ளோ பண்ணிடுவான். அதே நேரத்துல அந்த ஆர்மரோட ஒரு பீஸ் கூட மிஞ்ச கூடாது, இனிமேலும் ஆக்சேபியோங் வரக்கூடாது அப்படின்ற காரணத்தினால தன்னோட ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் டெக்னிக்கை ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிருவான். ஒரு அல்டிமேட்டான அட்டாக். அதுவும் எந்த எந்த அளவுக்கு பெருசுனா அந்த டவுன்ல ஒரு பகுதியே மொத்தமா காலி பண்ற அளவுக்கு பெருசு. அதுவும் இல்லாம அந்த அட்டாக் போக போக வளர்ந்துகிட்டே போகும். எல்லாரும் இங்க இருந்து ஓட ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அந்த அட்டாக்கோட குறுக்க யாரு நின்னாலும் சரி கண்டிப்பா பல்வரைஸ் ஆயிருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு பெரிய அட்டாக்க நம்ம காங் ரிலீஸ் பண்ணுவா. இப்ப நம்ம காங் மனசுக்குள்ள என்ன நினைக்கிறான்றத நம்ம ரின்னால ஃபீல் பண்ண முடியும். நம்ம காங் மனசுக்குள்ள அழுதுகிட்டு இருப்பான். ஆனா எதுக்காக அழுறான்றது நம்ம ரின்க்கு தெரியாது. இப்ப இதே நேரத்துல ஒரு ஹூட் போட்ட இன்னொரு ஒரு ஆளு, இவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா ஒரு நாலு கயிறு, அந்த நாலு கயிறுலயுமே தாலிஸ்மன்ஸ் கட்டியிருப்பான். இந்த நாலு கயிறையும் நாலு போல்ஸ்ல அப்படியே சுத்தி வச்சிருப்பான். இப்ப இதுக்கு நடுவுல இவன் நின்னுகிட்டு இருப்பான். கரெக்டா அந்த நேரத்துல ஒரு கயிறு மட்டும் பிஞ்சுக்கிறோம். இப்ப இதை பார்த்த உடனே இது எங்க இருந்து வந்துச்சு, இது யாரோடது அப்படின்னு சொல்லி இவன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப இவனை பாக்குறதுக்காக அல்டிமேட் ஒன்னு அப்படின்னு ஒருத்தர் கூப்பிட்டுக்கிட்டே இருக்காராம். அந்த காரணத்தினால இவனும் பாக்குறதுக்காக போயிருவான். இன்னொரு பக்கம் நம்ம காங்கும் நம்ம மார்க் செப்பியம்க்கும் நடந்த சண்டை இருக்குல்ல, அந்த டவுன், அந்த டவுனை பாக்குறதுக்காக ஒருத்தன் வந்திருப்பான். பார்த்தா அந்த டவுன் ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கும். ஏன்னா அந்த டவுன்ல ஒரு பெரும்பாலான பகுதியை நம்ம காங் தன்னோட அட்டாக்கை வச்சே காலி பண்ணியிருப்பான். அப்படியே அது மொத்தத்தையும் ஒரு குழியா மாத்திருப்பான். அங்க ஒண்ணுமே இருக்காது, அங்க வீடு இருந்தது இருந்ததுக்கான அடையாளமே இருக்காது, அப்படி மாத்திருப்பான். இதை தான் நேர்ல வந்து பாத்திருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு ஆளும் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். நம்ம டோகியம் அவனோட செக்டர்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பான், அவனோட செக்டோ செக்டோட ஆளுங்க கூட. இப்ப இன்னொரு பக்கம் நம்ம ஷோஜின் அவனோட வேலையை முடிச்சுட்டு திருப்பி ரிட்டர்ன் வந்துகிட்டு இருப்பான் பேக்மா வேலைக்கு.
பேக்மா வேலியில நம்ம காரியம் அவங்க அம்மாவுக்கு ட்ரீட்மெண்ட் பாத்துக்கிட்டு இருப்பா. ஏன்னா அவங்க அம்மா இன்னுமே கொஞ்சம் மோசமான மோசமான கண்டிஷன்ல தான் இருப்பாங்க. இப்ப எல்லாமே நார்மல் ஆயிடுச்சு. மார்க் சேப்பியோங் போனதுக்கு அப்புறம் அவனும் இறந்து போயிட்டான். இப்ப அந்த ஆர்மர் போன உடனே மார்க் சேப்பியோங் இறந்து போயிட்டான். எல்லாருமே நார்மலா மாறிட்டாங்க. ஆனா ஒருத்தனை தவிர எல்லாருமே நார்மலா மாறிட்டாங்க. அந்த ஒருத்தன் யார் அப்படின்னா நம்ம காங். காங் மட்டும் இன்னும் ஒரு மாதிரி தான் இருக்கான். பேக்மா வேலி வந்தப்ப நம்ம ஹோட்டல்லே ஒரு பிரச்சனை நடந்துச்சுல, அந்த அந்த காரணத்தினால ஹோட்டல் டேமேஜ் ஆயிருக்கு. இப்ப ஹோட்டல்ல சரி பண்றதுக்காக பேக்மா வேலியை ஆளுங்களை அனுப்பிச்சு வச்சிருப்பாங்க. இப்ப இவங்களும் அது எல்லாத்தையும் சரி பண்ணி முடிச்சுட்டு போயிருவாங்க. இப்ப போனதுக்கு அப்புறம் இந்த இன்சிடென்ட் நடந்துச்சுல, அதாவது காங்க்கும் நம்ம மார்க் சேப்பியோங்க்கும் நடந்த அந்த பிரச்சனை, இதோட ஆஃப்டர் மாத் பத்தி நம்ம யோசிச்சு பார்க்க ஆரம்பிப்பா. அதாவது என்ன நடந்துச்சு அப்படின்னா, அந்த ஒரு இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா நார்மலா ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஃபர்ஸ்ட் பேக்மா வேலி இருக்கவங்க எல்லாரும் இந்த புடிச்சு வச்சாங்கல்ல, அவங்க எல்லாரையும் கொண்டு போய் அவங்களோட இடத்துக்கே விட்டுட்டாங்க. அப்ப போறப்ப நிறைய மக்களுக்கு எதுக்காக அவங்கள புடிச்சாங்க அப்படின்றது கூட தெரியாது, என்ன பிரச்சனை என்ன கதைனே தெரியாது. அவங்க ஏதோ பிக்னிக் வந்த மாதிரி வந்துட்டாங்க. இப்ப இன்னொரு பக்கம் அந்த மாங்ஸும் அவங்களோட இடத்துக்கு போயிட்டாங்க. அதே மாதிரி நம்ம டோகியோம் இருக்கான்ல, அவன் இந்த ஹோட்டல்ல வேலை பார்க்கற அந்த வேலையை விட்டுருவான். ஏன் அப்படின்னா அன்னைக்கு இந்த பேக்மா வேலி எல்லாரையும் கடத்திக்கிட்டு இருந்தாங்கல்ல, அப்ப டோகியோமும் இந்த இடத்துல இருந்து காணாம போனால. ஆனா உண்மையிலே பேக்மா வேலி டோகியோமா கடத்தவே இல்லை. நம்ம டோகியோம் அவனாதான் அந்த இடத்துல இருந்து போயிருக்கான். அதுக்கான காரணம் என்னன்னா, அவன் கிட்ட ரிப்போர்ட் பண்றதுக்காக ஒரு ரெண்டு மூணு பேர் வந்திருப்பானுங்க. அவனுங்க வந்து நம்ம டோகியோம் என்ன தெரியுமா சொல்லியிருப்பாங்க, இந்த டோகியோமோட எதிரி அவங்க சித்தப்பா, அவங்க சித்தப்பா எங்க இருக்காங்க அப்படின்றத அவனுங்க கண்டுபிடிச்சானுங்களா. அந்த காரணத்தினாலதான் நம்ம டோகியோம் இதை பத்தி எல்லாம் பேசுறதுக்காக அங்க போயிருக்கான். இப்ப இதுவுமே டெம்பரவரி தான், நான் கண்டிப்பா ரிட்டர்ன் வந்து உங்கள்ட்ட ப்ரொபோஸ் பண்ணுவேன் அப்படின்னு அவன் போறப்ப சொல்லிட்டு தான் போனான். ஆனா யார்கிட்ட தான் தெரியல. இப்ப இதே மாதிரி பேக்மா வேலி இருக்குல்ல, அந்த இடத்துலதான் ஒண்ணு ரெண்டு பேர் இறந்து போயிருக்காங்க. ஏன்னா இந்த பிரச்சனை எல்லாத்தையுமே அவங்க தான் பண்ணாங்க. அதனாலேயே நிறைய கேஷுவாலிட்டிஸ் அவங்கள்ட்ட தான் இருந்தாங்க. இருந்தாலும் ரொம்ப பெரிய அளவுல சீரியஸ் ஆகிற அளவுல எல்லாம் எதுவும் இல்ல, அவங்களால மேனேஜ் பண்ற முடியற அளவுல தான். இப்ப அவங்களையும் அவங்க அம்மாவும் கொஞ்சம் கொஞ்சமா ரெக்கவர் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி நம்ம காவு போக்கு இருக்கார்ல, அவர் திரும்பி அவங்களோட ஃபேமிலியோட போய் சேர்ந்துட்டாரு. இந்த பேக்மா வேலியில அவங்க அம்மாவோட ட்ரீட்மெண்ட் முடிஞ்ச உடனே அவரோட ஃபேமிலியோட போய் சேர்ந்துட்டாரு. இப்ப எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம காங்கு ஒரு டெலிவரியை முடிச்சுட்டு நேரா ஹோட்டலுக்கு வந்துருவான். நம்ம காங்கு நார்மலா எப்படி சிரிச்சுட்டே பேசுவானோ அந்த மாதிரி தான் இருப்பான். ஆனா இதுதான் நார்மலா இல்லைன்னு சொல்லி நம்ம ரின் யோசிப்பா. ஏன்னா இப்படி ஒரு பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறம் நம்ம காங்கு கண்டிப்பா கொஞ்சம் ரியாக்ஷனாவது காட்டணும்ல. ஆனா எதுவுமே நடக்காத மாதிரி அவன் அப்படியே திரும்பி டக்குன்னு நார்மலா மாறிட்டான். இதுதான் ஏதோ ஒரு பிரச்சனையோ அப்படின்னு சொல்லி அவன் யோசிச்சுக்கிட்டு இருப்பா. இப்ப அன்னைக்கு நைட்டு நம்ம காங்க அந்த டேபிள் எல்லாத்தையும் தொடச்சுக்கிட்டு இருப்பா. அப்ப நம்ம காங்க பாக்குறதுக்காக நம்ம ரெண்டும் வருவா. வந்துட்டு ஒரு ஹெட் பேண்ட் எடுத்து கொடுத்துட்டு, இந்தா இதை எடுத்து உன்னோட தலையில கட்டிக்கிட்டு அந்த பழசு எதுக்கு பழசை என்கிட்ட கொடுத்துரு, அது ரொம்ப பிஞ்சு போச்சு, அதை தச்சுட்டு நான் உன்ட்ட அப்புறமா தரேன் அப்படின்னு சொல்லுவா. இப்ப நம்ம காங்கு இதை எடுத்து தலையில கட்டிக்கிடுவா. இப்ப அந்த ஹெட் பேண்ட் எடுத்து நேரா அதை வெட்டி பாப்பா. ஆக்சுவலா இவளோட உடம்புல இவ தாலிஸ்மன் வச்சிருக்கால, அதே மாதிரி இந்த ஹெட்பேண்ட்லயும் நிறைய தாலிஸ்மன்ஸ் வச்சிருப்பா. பார்த்தா அந்த தாலிஸ்மன் எரிஞ்சு போய் டேமேஜ் ஆயிருக்கும். இது அன்னைக்கே நடந்தது. அதாவது மார்க் சேப்பியன் கூட சண்டை நடந்துச்சுல, அப்பதான் இது நடந்துச்சு. இதை நம்ம ரின்னால அப்பயே ஃபீல் பண்ண முடிஞ்சு. இருந்தாலும் செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்றதுக்காக இதை எடுத்து பார்த்தா, ஆனா அவன் நினைச்ச மாதிரியே இது எரிஞ்சு போயிருக்கு. ஆனா இது எக்ஸாக்டா அவ எதுக்காக பண்ணியிருக்கா அப்படின்றது இன்னும் தெரியல. இப்ப இன்னொரு பக்கம் நம்ம காங் இருக்கான்ல, அவன் அவனோட ரூம்ல போய் தூங்கலாம் மாட்டான். அவனோட ரூம்ல ஒரு மாதிரி ஓரமா போய் உட்காந்துக்கிட்டு ஏதோ ஒரு விஷயத்தை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருப்பான். இப்ப பேக்மா வேலையை தான் காட்டுவாங்க. இப்ப பேக்மா வேலையோட லீடருக்கு நம்ம காங் கொடுத்த அந்த வேலை நாலு பேரை பத்தின இன்ஃபர்மேஷனை கண்டுபிடிக்கணும். ஏற்கனவே ரெண்டு பேர் கண்டுபிடிச்சு இறந்தும் போயிட்டாங்க. இப்ப மிச்சம் இருக்கிறது அந்த ரெண்டு பேர் மட்டும்தான். அவங்க ரெண்டு பேரும் ஏதாவது எங்கேயாவது ஒரு சின்ன இன்சிடென்டாவது பண்ணாங்களா, அப்படி ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேப்டன் யாங்க வச்சு நம்ம காரியவங்க தேடி இருக்கோம். ஆனா எந்த விதமான சம்பவமே நடந்திருக்காது. ஏன்னா மார்க் சேப்பியோங் இந்த மாதிரி செத்தும் போயிட்டான். மார்க் சேப்பியோங் செத்து போனதுக்கு அப்புறமும் கூட அவங்க ரெண்டு பேரும் எதுவுமே பண்ண மாட்டாங்க. அப்ப என்னாச்சு? ஒருவேளை மார்க் சேப்பியோங் அவங்க ரெண்டு பேருக்கும் தெரியாம தனியா வந்து இந்த பிளான போட்டானோ, அப்படிதான் இருக்குமோ? அப்ப அவங்க ரெண்டு பேரையும் கண்டுபிடிக்கிறது இன்னும் கஷ்டமா இருக்குமோன்னு சொல்லி அவ யோசிச்சுக்கிட்டு இருப்பா. இப்ப இது எல்லாமே ரொம்ப அமைதியா இருக்கு. ஒருவேளை இது சாதாரண ஒரு அமைதியா இல்ல புயலுக்கு முன்னாடி வரப்போற அமைதியான்னு சொல்லி அவ யோசிப்பா. அடுத்து நம்ம ஷோஜின். நம்ம ஷோஜின் இருக்கால, அவன் ஆக்சுவலா எல்லோ டிராகன் வில்லேஜ்க்கு வரல. நான் தான் கொஞ்சம் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். அவனுக்கு கொடுக்கப்பட்டது ரெண்டே வேலை தான். ஒண்ணு, அவன் நேரா போயிட்டு அந்த மாஸ்டரை காப்பாத்தணும், அதாவது காரியோங்கோட அம்மாவை போய் காப்பாத்தணும். அவங்க சேஃபா இருக்காங்களான்னு தெரிஞ்சுக்கிட்டு இவங்க எல்லாருக்கும் ஒரு மெசேஜ் அனுப்பணும். அந்த மெசேஜ் அனுப்பின உடனே அவன் டைரக்டா பியூரிட்டி மவுண்டனுக்கு போயிடலாம். இந்த பியூரிட்டி மவுண்டன்ல அப்படி என்ன இருக்குன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அவனை வளர்த்த அந்த ஓல்ட் மேன் அவரு ரொம்ப நாளா நம்ம ஷோஜினோட கண்ணுல மண்ணு தூவிட்டு ஓடியும் போயிட்டார்ல ரொம்ப நாளைக்கு முன்னாடி. அவர் தான் இந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அப்படின்றத நம்ம ஷோஜின் கண்டுபிடிச்சிட்டால. அப்பையில இருந்தே நம்ம ஷோஜின் ஒரு மாதிரி தான் சுத்திக்கிட்டு இருக்கான். அவனோட ஐடென்டிட்டியே அவன் வந்து பறிச்ச மாதிரி அவனுக்கு தோணுது. இப்ப அவர் யாரு, உண்மையில அவர் எல்லாத்தையும் எதுக்காக பண்ணாரு அப்படின்றத தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக அன்னையில இருந்தே அவன் தேடிக்கிட்டே இருக்கான். இப்ப பேக்மா வேலைக்கு அவரை பத்தின இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கும். அந்த காரணத்தினாலதான் இந்த பியூரிட்டி மவுண்டனுக்கு வந்திருப்பான். ஏன்னா அவர் இங்கதான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிய வந்திருக்கும். நம்ம ஷோஜினுக்கு இன்னுமே அந்த இன்ஃபர்மேஷனை நம்ப முடியாது. இருந்தாலும் அவனால இந்த இன்ஃபர்மேஷன் அப்படியே விட்டுற முடியல. ஏன்னா இப்பதான் அந்த ஓல்ட் மேனை பத்தி அவனுக்கு ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கு. அதை விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி தான் இந்த இடத்துக்கு வந்திருப்பான். இருந்தாலும் நைட் எதுவுமே கண்டுபிடிச்சிருக்க முடியாது. சரி நம்மளா போய் தேடி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில அவன் தங்கி இருக்கிற கேவ்ல இருந்து வெளில வருவான். வெளில வந்து சைட்ல பாப்பான். பார்த்தா ரொம்ப தூரத்துல ரொம்ப தூரத்துல யாரோ ஒருத்தர் நிக்கிற மாதிரி இருக்கும். யாருன்னு உன்னிப்பா கவனிச்சா அந்த ஓல்ட் மேன் மாதிரியே இருக்கும். அதை பார்த்த உடனே நம்ம ஷோஜினுக்கு கோவம் வர ஆரம்பிச்சிரும். இப்ப வேக வேகமா கிளம்பி அந்த இடத்துக்கு வருவான். அங்க வந்து பார்த்தா அந்த மாதிரி எந்த ஒரு உருவமும் இருக்காது. இங்க ஏதோ பார்த்த மாதிரி இருக்கே, இது இங்க இல்லனா அப்ப யார் அது? ஒருவேளை நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேனோன்னு நல்லா யோசிச்சு பார்ப்பான். அப்ப அது ஓல்ட் மேனோட உருவம் தான் அப்படின்றத அவன் ஏற்கனவே கன்ஃபார்ம் பண்ணிருப்பான். அது கண்டிப்பா அவராதான் இருக்கணும்னு சொல்லி இப்ப சத்தத்தை கவனிக்க ஆரம்பிப்பான். தன்னால பார்க்க முடியலன்னா என்ன, கேட்க முடியும்ல. இப்ப அந்த காட்டுல இருக்கிற எல்லா சத்தத்தையும் கவனிப்பான். அப்ப யாரோ ஒரு ரெண்டு பேரு பேசுற சத்தம் அவனுக்கு கேட்கும். அந்த சத்தம் கேட்ட உடனே நேரா அந்த இடத்துக்கு போக ஆரம்பிச்சிருவான். இப்ப அந்த இடத்துக்கு போய் பார்த்தா அங்க எக்கச்சக்க பேர் செத்துருப்பாங்க. அவங்க எல்லாருமே ஸ்வாடால செத்துருப்பாங்க. எல்லாருமே எக்ஸாக்டா ஒரே ஸ்ட்ரைக்ல. நம்ம ஷோஜின் எப்பயா யாரையாவது வெட்டினா அப்படின்னா அவன் எக்ஸாக்டா ஒரு சிங்கிள் ஸ்ட்ரைக்ல வெட்டுவான். அதே மாதிரிதான் எல்லாரும் செத்து போயிருப்பாங்க. இது எல்லாத்தையும் பார்த்த உடனே நம்ம ஷோஜினுக்கும் கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கும். இப்ப அந்த நேரத்துல கரெக்டா இவங்க எல்லாத்தையும் கொன்னுட்டு ஒரு உருவம் நம்ம ஷோஜின் மாதிரியே முன்னாடி நடந்து போயிட்டு இருக்கும். அதை பார்த்த உடனே அந்த உருவத்தை ஃபாலோ பண்றதுக்காக நம்ம ஷோஜினும் அந்த இடத்துல வந்து இறங்குவான். பார்த்தா இவன் இந்த இடத்துல இறங்குன உடனே அந்த உருவம் காணாம போயிடும். இவனும் தேடிக்கிட்டே இருப்பான். பார்த்தா இவனுக்கு பின்னாடி இருந்து அந்த உருவம் வரும். இப்போ உடனே அந்த உருவம் கேட்கும், ஆமா யார் நீ? இப்ப நான் கொன்ன கிளானுக்கு சம்பந்தப்பட்டவனா இல்ல என்னோட ஃபேமிலிக்கு சம்பந்தப்பட்டவனா அப்படின்னு. இப்ப அவனும் பாக்குறதுக்கு எக்ஸாக்டா ஷோஜின் மாதிரியே இருப்பான். அது மட்டும் இல்லாம நம்ம ஷோஜின் மட்டும் தன்னோட ஸ்வாட ஒரு மாதிரி வித்தியாசமா பிடிப்பான். இப்ப இந்த ஒரு ஆளும் அதே மாதிரிதான் அந்த ஸ்வாட பிடிச்சிருப்பான். இதை பார்த்த உடனே நம்ம ஷோஜினுக்கு இங்க என்ன நடக்குதுன்னே புரியாது. இப்போ உடனே ஆப்போசிட்ல இருக்கிற ஆளும் நீ உண்மையை சொல்லல, கண்டிப்பா உன்னை கொன்றுவேன் அப்படின்னு நம்ம ஷோஜின் பேசுற மாதிரியே பேசுவான். நம்ம ஷோஜினுக்கு இங்க என்ன நடக்குது அப்படின்னு தலை சுத்த ஆரம்பிச்சிடும். ஏன்னா அவனுக்கு என்ன நடக்குதுன்னே புரியாது. அப்ப அந்த நேரத்துல அந்த இன்னொருத்தர் இருந்தால அவனுக்கு பின்னாடி இருந்து அந்த ஓல்மேன் வர ஆரம்பிப்பாரு. அவர் உடனே நம்ம ஷோஜினை பார்த்து, சார் உங்களை பார்த்து எத்தனை நாள் ஆச்சு, எப்படி இருக்கீங்க அப்படின்னு சந்தோஷமா கேட்பாரு. நீங்க ஒரு வழியா என்னை கண்டுபிடிச்சீங்களா அப்படின்னு கேட்பாரு. இப்ப நம்ம ஷோஜினுக்கு இதை பார்த்ததும் அது என்னன்றது புரிஞ்சு போயிடும். இப்ப நம்ம கேப்டன் யாங் இருக்கார்ல, அவர் முத முறை வேக்மா வேலைக்கு நம்ம ஷோஜின் வந்தப்ப இவன் கிட்ட ஒரு இன்ஃபர்மேஷன் பத்தி சொல்லியிருப்பாரு. அது என்ன அப்படின்னா, அந்த ஓல்மேன் தான் இது எல்லாத்தையுமே பண்றாரு. அந்த ஓல்மேன் உருவாக்குன ஒரு வெப்பன் தான் நீ, ஒன் ஆஃப் the weapon நீ அப்படின்னு சொல்லியிருப்பாரு. சோ ஒன் ஆஃப் the weapon நம்ம ஷோஜின் தான். அப்ப அதே மாதிரி நிறைய வெப்பன்ஸ் அந்த ஓல்மேன் உருவாக்கி இருக்கணும்ல. சோ தன்னை மாதிரியே இருக்கிற ஒரு ஆள் தான் அது அப்படின்றது நம்ம ஷோஜினுக்கு புரிஞ்சிடும். இப்போ உடனே அது அந்த ஆள்கிட்டே கேட்பான், அப்ப இவனும் ஏதோ ஒரு பெரிய ஃபேமிலி, ஏதோ ஒரு பெரிய அழிஞ்சு போன ஃபேமிலியோட வாரிசு, அதுவும் ஒரே ஒரு வாரிசு, இவன் தான் கடைசி வாரிசு அப்படிதானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். இதை கேட்டதும் அந்த ஓல்மேனும், ஆமா இவனும் அந்த மாதிரி ஒரு ஆளுதான், இவனோட அப்பாவை முதுகுல குத்திட்டாருன்னு சொல்லும் போதே நம்ம அந்த ஓல்மேனுக்கு பக்கத்துல ஒருத்தர் நிக்கிறார்ல, அவன் உடனே நம்ம ஷோஜினை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவான். நம்ம ஷோஜின் இந்த ஒரு அட்டாக்கை தடுத்துருவான். இப்போ உடனே நம்ம ஷோஜின் சொல்லுவான், எனக்கு நீ தான் வேணும், உன்னோட பப்பட் கிடையாது. நீ ஒருவேளை என் கையால சாக வேணாம்னு நினைச்சீன்னா நான் உனக்கு பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு தரேன், இது எல்லாத்தையும் நீ எதுக்காக பண்ண அப்படின்றத சொல்லு அப்படின்னு கேட்பான். அப்போ உடனே அந்த ஓல்மேன் சொல்லுவாரு சிரிச்சுக்கிட்டே, பொம்மை பொம்மை கூட தான் விளையாடணும், என் கூட இல்ல அப்படின்னு. இதை கேட்ட உடனே நம்ம ஷோஜினுக்கு இது அதே மாதிரிதான் திரும்பி தன்னையும், அதாவது தன்னை எப்படி மாத்தினாரோ அதே மாதிரிதான் இவனையும் மாத்தி வச்சிருக்காரு அப்படின்னு. இப்ப கரெக்டா அவனும் வந்து நம்ம ஷோஜின் கூட சண்டை போட ஆரம்பிச்சிருவா. அப்ப நம்ம ஷோஜின்னு சொல்லுவா, நீ என் கூட சண்டை போடணும்னு அவசியமே கிடையாது, முதல்ல இதுல இருந்து விலகு, எனக்கு தேவையெல்லாம் அவர் மட்டும் தான் அப்படின்னு. கரெக்டா இந்த ஒருத்தன் நம்ம ஷோஜின் அட்டாக் பண்ண ஆரம்பிச்ச உடனே நம்ம ஷோஜினுக்கு எக்ஸாக்டா தெரிஞ்சு போயிடும், இவன் தான் யூஸ் பண்ற அதே ஸ்வாட் டெக்னிக்கை தான் யூஸ் பண்றான், தன்னை மாதிரி மட்டும் இல்ல தான் கத்துக்கிட்டா அதே ஸ்வாட் டெக்னிக்கா அதே மாதிரி கத்துக்கிட்டா. இப்ப இவனையுமே இவனை ட்ரெயின் பண்ண மாதிரியே ட்ரெயின் பண்ணிருக்காரு. அந்த ஒரு காரணத்தினால தான் இவனை பாக்குறதுக்கு எக்ஸாக்ட் காப்பி ஆஃப் ஷோஜின் மாதிரி இருக்கான். இப்ப நம்ம ஷோஜின் பின்னாடி போனதும் நிறைய சின்ன சின்ன கைகள் அப்படியே பூமிக்குள்ள இருந்து வந்து நம்ம ஷோஜினோட காலை பிடிக்க ஆரம்பிச்சிடும். அப்படியே அவனோட காலை மொத்த மொத்தமா சுத்தி மேலே ஏற ஆரம்பிச்சிடும். இப்ப இது கண்டிப்பா அந்த ஓல்மேனோட ஸ்கில்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ஷோஜினுக்கு தோண ஆரம்பிச்சிடும். இப்போ உடனே அந்த வயசானவர் மறுபடியும் சொல்லுவாரு, மழுங்கி போன கத்தியா இருந்தா கூர்மைப்படுத்திடலாம், ஆனா உடஞ்சு போயிருச்சுன்னா தூக்கி தான் போடணும், அதை ஒட்ட வைக்க நினைக்க கூடாது. இப்ப நீ என்ன தேடி வந்திருக்கவே கூடாது, தப்பு பண்ணிட்ட அப்படின்னு சொல்லுவாரு. இப்ப அந்த சின்ன கைகள் இருக்குல்ல, அந்த பூமியில இருந்து வந்தது, அது எல்லாமே நம்ம ஷோஜினோட உடம்ப மொத்த மொத்தமா சுத்த ஆரம்பிச்சிடும். நம்ம ஷோஜினால அந்த இடத்துல இருந்து அசையவே முடியாது. இப்ப இந்த நேரத்துல அந்த இன்னொருத்தன் இருக்கான்ல, அவ உடனே நம்ம ஷோஜினோட வயிற்று கிட்ட வந்து குத்திடுவான். இப்ப கட்டப்பா ஏன் பாகுபலியை குத்துனாருன்ற மாதிரி இவன் எதுக்காக நம்ம ஷோஜினை குத்துனா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த வர சாப்டர்ஸ்ல தான் தெரிஞ்சுக்கணும். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசைமஸ்.